அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 15.9.2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை துவாதசி திதி மதியம் 3:30 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரையோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் மாலை 5:03 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் வந்து 5:03 வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்குது. மகர ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரத்துலேயும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துலேயும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:11க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 3:15 முதல் 4:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மதியம் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 4:30லேருந்து 6 மணி மாலை இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. குளிகை பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை இருக்குது. இன்றைக்கி திருவோண நட்சத்திரம் ஓணம் பண்டிகை தமிழ்நாடு ஃபுல்லாக கேரளா மக்கள் கொண்டாடுற ஒரு பண்டிகை. இதில் பூக்கோலம் போடுறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இன்றைக்கி திருவோண நட்சத்திரத்தில் என்னெல்லாம் நல்ல காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா புப்படைந்த நீராட்டு விழா, அதாவது மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்கிறதுக்கு, விஷ்ணு பலி கொடுக்க, பெயர் சூட்டலாம், திருமணம் செய்யறதுக்கும், உணவு வழங்க, காது குத்த, விஷ்ணு இடத்துக்கான குடமுழுக்கு செய்கிறது, வீடு வேலை கட்ட ஆரம்பிக்கிறது, ஹோமம் செய்யலாம், பயிர்த்தொழில் செய்கிறது. அதே மாதிரி கடன் தீர்க்க ஏற்ற நட்சத்திரம் வந்து இந்த திருவோண நட்சத்திரம். இப்போ துவாதசி திதி இன்றைக்கி பகல் 3 மணி வரைக்கும் இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள் மூலமாக வருவாய் ஈட்டுறது, இல்லைன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய செலவுகள், சந்தோஷம் தரக்கூடிய செயல்கள் செய்கிறது, நன்கொடைகள் கொடுக்கலாம். நிலை இருக்கிற மற்றும் நிலையில்லாத செயல்கள் எல்லாமே இன்றைக்கி செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி துவாதசி திதி திருவோண நட்சத்திரங்கிறதுனால இன்றைக்கி வந்து பார்த்து செய்கிறது நல்லது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. சுமாரான ஒரு கிரக நிலைகள் தான் இருக்குது. மிதுன ராசியில் சந்திராசிரமம் இருக்குது. மகர ராசியில் சந்திரன் இருக்கார்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நம்பிக்கையும் உறுதியும் இருக்குது. அதை வச்சு நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி முக்கியமான முடிவுகளோ முக்கியமான காரியங்களோ செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. 9ஆம் இட சந்திரன் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை தரா மாதிரி இருக்கும். 10ஆம் இட சந்திரனும் நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனும் திறமையும் நல்லா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செய்வீங்க. நல்ல ஒரு உங்களோட திறமைக்கும் அங்கீகாரத்துக்கும் பாராட்டுகள் கிடைக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக நேரத்தை ஒதுக்குற செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி துணை கூட வெளியில் போயிட்டு வர்றது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பணப்புழக்கமும் நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் கிடையாது. சந்தோஷமாக நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி எல்லா விதத்துலேயும் சாதகமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இனிமையான நாளாக ஆக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அது எல்லாமே சந்தோஷமாக உங்களோட செயல்களை செய்கிறது, நாளை நல்லபடியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து சில மாற்றங்கள் உங்கள்கிட்டயே இருக்குது. அதை வந்து அதை மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்களே மாற்றி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்து போகிறது நல்லது. கொஞ்சம் பேசும்போது உங்களோட வார்த்தைகளை கவனமாக பேசுகிறது நல்லது. மனசில் வந்து இன்றைக்கி ஒரு சில மாதிரி குழப்பமோ மனநிலை பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் செய்கிறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாள் முழுக்க மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கும் அதே மாதிரி தியானம் செய்கிறதும் நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் எல்லாமே கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு கடின முயற்சி தேவைப்படுது. இருந்தாலும் நல்ல பயன் கிடைக்க நீங்கள் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களோட புதுமையான கருத்துக்களை இன்றைக்கி உங்களோட வேலை செய்கிற இடத்துல பயன்படுத்தி நல்ல ஒரு பிரகாசமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவை தக்க வச்சுக்க மனசை சமநிலையோடு வச்சுக்கிட்டு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் டென்ஷன் ஆகாதீங்க, சீரியஸ் ஆகாதீங்க.
லேசாக அவங்கள அனுசரிச்சுட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இல்லை. வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா கடன் வாங்குகிற நிலைக்கு போகிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுங்க. அதே மாதிரி செலவுகளை கட்டுப்படுத்தணுன்னா முடிஞ்ச அளவுக்கு வெளியில் இன்றைக்கி போகாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது. பதட்டம் தான் பிரச்சனை. அதனால் ப்ரெஷர் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக இருக்குது. ஏற்றமும் இறக்கமும் இருக்குது. பார்த்து மாற்றங்களுக்கு ஏற்ப நாளை அனுசரித்து போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து சவால்களை சந்திக்கிற ஒரு நாளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி உறுதியும் விவேகமும் அவசியமாக தேவைப்படுது. செய்கிற காரியங்களில் தன்னம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் மனசை தளர விட வேண்டாம். உங்களுக்கு இன்றைக்கி எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாமல் பாசிட்டிவாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நாளாக அமையும். அதே மாதிரி மனசில் இருக்கிற குழப்பத்தினால எந்த ஒரு புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லாமல் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா அது சாதகமான சூழ்நிலையாக இல்லை. பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை ஒழுங்காக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன சின்ன விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி நகைச்சுவாக பேசி பழக வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாள் சாதகமாக இருக்கும். பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அவசரப்படவே கூடாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் கூடுதல் செலவுகள் இருக்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்த கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்குறதுக்கு ஒரு சில அமைப்புகள் இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து கடன் வாங்காமல் நாளாக கொண்டு போனாலே போதும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா இருமல் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளையும் அதே மாதிரி பதட்டம் காரணமாக பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஒரு கவலை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு அமைதியும் பொறுமையும் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் பரபரப்பாக காணப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட எளிமையான திட்டமிட்ட அணுகுமுறை பார்த்திங்கன்னா பல சாதகமான செயல்களை செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நீங்கள் சிந்திச்சு செயல்படுற விஷயம் எல்லாராலையும் பாராட்டப்படக்கூடியதாக இருக்குது. உங்ககிட்ட உறுதியும் தைரியமும் நல்லாவே இருக்கிறதுனால ஈஸியாக வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி நாளில் உங்களுக்கு வியாபாரமும் சரி, கூட வேலை செய்கிறவங்களும் சரி, நல்ல ஒரு உதவியாக ஆதரவாக இருக்கிறதுனால நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஏற்றம் நிறைந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்கும். உங்களோட வேலையில் நல்ல ஒரு அர்ப்பணிப்பு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்படுவது மூலிமா சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட நட்பாக பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இந்த போக்கு காரணமாக சந்தோஷமான மனநிலை ரெண்டு பேருக்கும் இருக்கும். நல்ல ஒரு புரிதலும் அதிகமாகிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடோ இல்லை சேமிப்பு திட்டத்தில் சேமிக்கிறது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஆற்றல் நிறைந்த நாளாக தான் இருக்குது. சாதகமாக இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை சரியாக திட்டமிட்டு உறுதியோடு கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட எதிர்காலம் பற்றிய கவலையும் சிந்தனையும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத விஷயத்தை போட்டு குழப்பிக்கிறீங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட இலக்கை நோக்கி இன்றைக்கி முன்னேறுவதற்கு முயற்சி எடுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாதீங்க, கோவப்படாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் நல்லா தான் இருக்குது. தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு லாபம் பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போனதில் எல்லா விஷயத்துலேயும் அனுகூலமான பலன்கள் இல்லைனாலும் பிரச்சனைகள் இல்லாத ஒரு நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட உறவை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். அனுசரித்து போகிறது நல்லது. அப்போது அவங்க நமக்கு ஆதரவாக இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட சின்ன சின்ன பிரச்சனை எது ஏற்படுற மாதிரி இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட அமைதியாகவும் கட்டுப்பாடோடவும் அணுகி உங்களோட பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி போதிய அளவு பணம் இருக்காது. ஆனாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் எதுவும் இல்லை. செலவுகளை கண்காணிச்சா போதும். பணத்தோட அருமை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாதகமான ஒரு பலனாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற மன உளைச்சலும் பதட்டம் காரணமாக கால் வலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் செய்கிறதோ ஓய்வு எடுக்கிறதோ போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள், அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் உறவுகள் வரது, செலவுகள் இருக்குது. அதே மாதிரி பதட்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பதட்டத்திலே அதிக நேரத்தை வீணடிக்காதீங்க. உங்களோட முக்கிய முடிவுகள் எடுக்க இன்றைக்கி நாள் சரியானது இல்லை. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளுக்கேற்ப உங்களை நீங்களே வளைஞ்சு கொடுத்து இல்லைன்னா சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவங்கள பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடினமான வேலை தான் இருக்குது. இருந்தாலும் சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்காக கொஞ்சம் கடின உழைப்பு போட்டாலே போதும். வேலைகளில் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்து செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட திறமையும் திறனையும் வெளிப்படுத்தி நாளில் உங்கள் வேலைகளை முடிக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஈகோ இருக்கிற மாதிரி இருக்கும். அதை விட்டு கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் அவங்கள எதிர்பார்த்து நிற்க வேண்டாம். அவங்க வந்து பேசட்டும், அவங்க வந்து செய்யட்டும் அப்படின்னு இருக்காதிங்க. நீங்கள் இறங்கி போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை அமையும். முடிஞ்ச அளவுக்கு துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளில் நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டு செலவுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது தேவையில்லாத வகையில் பணம் இழக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது அவசியம். எந்த ஒரு செலவும் கண்காணிக்க வேண்டிய செலவாக இருக்கட்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது பெருசாக பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் செய்ய வேண்டிய கட்டாயம் செஞ்சு தான் ஆகணும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நாள் முழுக்க சாதகமாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் உங்ககிட்ட நம்பிக்கை அவசியமாக இருக்குது. காலையிலேருந்து எதையோ அவநம்பிக்கையும் பதட்டமும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. பாட்டு கேட்கறது இல்லைன்னா புத்தகம் படிச்சிங்கன்னா மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நண்பர்களோட சந்திப்பு இன்றைக்கி மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வேலைகளை சீக்கிரமாக முடிக்க முடியாது. ஆக மொத்தம் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறதோ இல்லை அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது இன்றைக்கி கட்டாயமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலை காரணமாக துணைக்கிட்ட பேச்சு தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இன்றைக்கி அவங்கள நடத்துறது நல்லது. குறிப்பாக பேசும்போது வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அட்டவணை போட்டு எதெல்லாம் தேவையில்லாத செலவோ அதெல்லாம் தவிர்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையில் பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மன உளைச்சலும் பதட்டமும் தலைவலி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. தியானம் செய்கிறது நல்லது. மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, பார்த்து. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வெற்றியான நாளாக தான் இருக்கும். உங்களோட செயல்களை காரியங்களை ஈஸியாக முடிப்பீங்க. கூட இருக்கிறவங்க உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. கூட பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலமான உதவி செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு உறவினர்கள் மூலிமா சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைய முடியும். அனைத்து எல்லா விதத்துலேயும் இன்றைக்கி நாள் வந்து வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறதுக்கு ஒவ்வொரு செயலையும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் டென்ஷன் ஆகாமல் கூலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலை பளு அதிகமாக இருந்தாலும் திறமையாகவும் சிறப்பாகவும் தன்னிச்சையாகவும் உங்களோட வேலைகளை செய்ய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். உங்களோட திட்டமிட்டு செய்கிற செயல்பாடு நல்ல ஒரு உதாரணமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கூட உங்களோட உணர்வுகளை மகிழ்ச்சியான விதத்தில் பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை கரெக்டாக பேசி முடிவு பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு சாதகமான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் நல்லாவே இருக்குது. வங்கியில் கணிசமான தொகை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரவு நல்லா இருக்குது. அதை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. செலவுகளை கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்ககிட்ட மன உறுதி உங்களோட ஆரோக்கியத்தை கரெக்டாக வச்சுருக்கோம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனாலும் இந்த நாளில் உங்களுக்கு நிதானமும் பொறுமையும் கொஞ்சம் அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகளும் தேவையில்லாத கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்களால் உறவினர்களால் சுப செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை மனசை திசை திருப்ப என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறது நல்லது. இன்னைக்கு நாளில் எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொறுமை இல்லாத ஒரு மனநிலை காரணமாக நீங்கள் வந்து உங்களோட வேலைகளில் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. நிறுத்தி நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நல்ல சாதகமான பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் தவறுகள் நடக்காமல் உங்களோட வேலைகளில் திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணக்கூட உணர்ச்சி வசப்படுற மனநிலையில் இருக்குது. பேசும்போது வார்த்தைகளில் கவனம், அவசரப்படாதீங்க. எந்த ஒரு வார்த்தைகளையும் தவற விடாதீங்க. பிரச்சனைகளை பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க அமைதியாக போகிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரின விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். தொலைச்சிட்டு பின்னாடி தேட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக முதுகில் விரைப்புத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்குது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்கிறதோ ஓய்வு எடுக்கிறது போதுமானதாக இருக்கும். கவலைப்படாதீங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை பார்த்து சாதகமாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சிக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி எல்லா செயல்லையும் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. ஜாலியாக லீவில் இருக்கிறோன்ற சந்தோஷத்தில் இஷ்டத்துக்கு ஆட வேண்டாம். செய்கிற காரியங்களை நல்ல ஒரு முயற்சி எடுத்து செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாமல் செய்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களை நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பதட்டம் அதிகமாகிறது மாதிரி இருக்குது. டென்ஷன் ஆகாதீங்க. கூட பிறந்தவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நண்பர்கள் உதவியால் ஒரு சில பிரச்சனைகளை கையாள முடியும். கூட வேலை செய்கிறவங்க இல்லைனா கூட இருக்கிறவங்களோட சப்போர்ட் மூலிமா உங்களோட பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சொன்ன நேரத்துக்கு உங்களோட காரியங்களோ செயல்களோ முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் தூக்கி போட்டுறாதீங்க. இன்றைக்கி வேலையை இன்றைக்கி தான் முடிச்சாகணுன்ற ஒரு உறுதியோடு இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்ன முன்னால் நடந்த பிரச்சனைகளால் ஏற்பட்ட புரிதல் காரணமாக, நெகட்டிவான புரிதல் காரணமாக தொணக்கூட உரசலோ வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அது புகைய ஆரம்பிச்சதுன்னா அது பெருசாக வெடிக்க வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது அதிக அளவில் செலவு இருக்கிறனால கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இது தேவையில்லாத செலவு கிடையாது, இருந்தாலும் கட்டாய செலவாக இருக்கிறனால பார்த்து கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அது மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி பெரிய பாதிப்பில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட மனநிலை பதட்டத்தினால தான் பிரச்சனைகள் இருக்குது. பார்த்து நாளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன் எதுவும் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு சாதாரண நாளாகவே இன்றைக்கி கொண்டு போகிறது நல்லது. உங்களோட முன்னேற்றம் குறித்து முயற்சி எடுக்கிறது நல்லது. தேவையில்லாத கவலைப்படாதீங்க. அதுக்குண்டான அடி எடுத்து வச்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள்லேயும் விஷயங்கள்லேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி எந்த பேச்சு வழக்குலையோ குடும்பத்துக்குள்ளேயோ உறவுக்குள்ளேயோ பெருசாக எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. உறவுக்குள்ளே அது பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கும். நீங்கள் இன்றைக்கி செய்கிற காரியங்களில் செயல்களில் தடைகளும் சவால்களும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்கிறது கஷ்டம், இருந்தாலும் சமாளிக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான சூழல் தான் இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட காரியங்களை வேலைகளை நம்பிக்கையோட கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சாதகமான பலன் கிடைக்க முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவை பராமரிக்க அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை இன்றைக்கி செய்கிறது நல்லது. அதே மாதிரி நண்பரோட ஆலோசனை கேட்டு தப்பாக எதுவும் பேச வேண்டாம். வீட்டில் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் ஏற்ற இறக்கம் எப்படி இருக்குன்னே தெரியல. சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு கம்மி, செலவுகளையும் கட்டுப்படுத்த முடியல, வரவும் தட்டுப்பாடாக இருக்குது. கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். பார்த்து கவனமாக கையாளுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் குழந்தையோட ஆரோக்கியத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, வருத்தப்பட வேண்டாம். பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக இந்த நாளை கையாளுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றமிக்க நாளாக தான் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வருங்காலத்தில் போகிற புனித யாத்திரைக்கு உண்டான பிளான் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை பிளான் பண்ணி திட்டமிட்டு செய்கிறதுனால உங்களுக்கு திருப்தியான ஒரு மனநிலை இருக்கும், சாதகமான சூழ்நிலை இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி தொழிலையும் சரி கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு நல்ல ஒரு பக்கபலமாக இருப்பாங்க. இன்றைக்கி உங்களோட செயல்களுக்கு, திறமைக்கு, கடின உழைப்புக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு திருப்தியை தரும். உங்களோட வேலைகளை இன்றைக்கி திட்டமிட்டு செய்கிறனால நல்ல ஒரு உதாரண போக்கை நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வருங்காலத்தில் நடக்க இருக்கிற, அதாவது போக போகிற புனித யாத்திரையாக இருக்கட்டும், வீட்டு விசேஷமாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் கலந்து பேசுகிறனால, திட்டங்கள் தீட்டுறனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். வரவும் இருக்குது, சேமிப்பும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தினீங்கன்னா சாதகமான பலன் இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நாள் உங்களுடையதுன்னு என்ஜாய் பண்ணுங்கள். ஆக மொத்தம் மீன ராசிக்கு இது உங்களோட நாள். ஏற்றமும் நல்ல ஒரு பலனும் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு திட்டங்கள் தீட்டத்துக்கு உதவியான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஏன்னா வீடியோஸ் இப்போ நிறைய மிஸ் ஆகுது, அதாவது போடுற வீடியோஸ் பார்க்க முடியாமல் போகுது. ஸோ நீங்கள் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வரனால உங்களுக்கு அதன் மூலிமா பலன் இருக்குது. பார்த்து பலன் அடையிறது நல்லது. குறிப்பாக எல்லோரும் கமெண்ட் செய்யுங்க. உங்களோட கமெண்ட்டுக்கு நல்ல ஒரு பலன் பதில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.